Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸில் வரக்கூடிய சயின்ஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் பாருங்கள். ஏன்னா இது ஃபுல்லாகவே நான் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் எடுத்து கொடுத்துருக்கேன் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழங்களை விட எவ்வளவு மடங்கு அதிக வைட்டமின் சி காணப்படுகிறது? கெஸ் பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இருபது மடங்கு. ஆக்சுவலாக இதில் இன்னொரு கொஸ்டினும் அடங்குது பார்த்துக்காங்க. இப்போ வைட்டமின் சி வந்து எதில் அதிகமாக இருக்குன்னு கூட கேட்கலாம். நெல்லிக்கனி, ஆரஞ்சு இதிலலாம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக காணப்படும். அந்த புளிப்பு தன்மை இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வைட்டமின் சி காணப்படும். இப்போ நெல்லிக்கனியில் ஆரஞ்சு ஃப்ரூட்டை விட எவ்வளோ மடங்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது மடங்கு வந்து அதிகமாக இருக்குது வைட்டமின் சி. நான் இது பேசிக் வைட்டமின் பற்றிலாம் பேசிக்காக கேட்பாங்க, அதனால தான் ஃபுல்லாகவே ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா வைட்டமின் கொஸ்டின்ஸும் நான் எடுத்திருக்கேன். சூரிய ஒளியின் மூலம் நமது தோலில் உருவாகும் வைட்டமின், சன்லைட் இருக்கு இல்லையா, அது மூலமாக நம்மளோட தோலில் உருவாகும் வைட்டமின். கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் நிற்க சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்ன வைட்டமின் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி. வைட்டமின் டி தான் வந்து சூரிய ஒளியின் மூலம் நமது தோலில் உருவாகக்கூடிய வைட்டமின். தீட்டப்படாத அரிசியில் உள்ள வைட்டமின் எது? இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. தீட்டப்படாத அரிசியில் உள்ள வைட்டமின் எது? Vitamin B. B தான் பார்த்தீங்கன்னா தீட்டப்படாத அரிசியில் உள்ள வைட்டமின். அது மாதிரி நீரில் கரையக்கூடிய வைட்டமினும் பியும் சியும் வரும். நீரில் கரையக்கூடிய vitamin vitamin B and vitamin C. இது நிறைய கொஸ்டின் பேப்பர்லேயே நம்ம அனாலிசிஸில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் போகலாம். மலட்டுத்தன்மை டேஷ் வைட்டமின் குறைவால் ஏற்படுகிறது. இதுவுமே எல்லாருக்கும் தெரியும். வைட்டமின் இ. இ தான் பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மைக்கு, அது கம்மியானா தான் வரும். ஸ்டெரிலிட்டி சொல்லுவாங்க இங்கிலீஷில். தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுவது எது? இது வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின்ஸ் தான். அயோடின். தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அயோடின். இந்த ஊட்டச்சத்து பற்றி கொஸ்டின்ஸ் நிறைய வரும் இல்லையா, அதுக்கு தான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். ஹீமோகுளோபின் உற்பத்தி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு உதவுவது எது?
இரும்பு சத்து. அயன் வந்து தான் ஹீமோக்ளோபின் கண்டென்ட் அதிகமாகும். இப்போ ஹீமோக்ளோபின் வந்து யூஸ்வலாக எவ்வளோ இருக்கணும்னு கூட கேட்பாங்க. டுவெல் இருக்கணும் அந்த ரேஞ்சு. டுவெல் கொஞ்சம் அதை விட டுவெல் டு ஃபோர்டீன் ஜென்ஸுக்கு, ஜென்ரலாக லேடிஸ்க்கெல்லாம் டுவெல்லு. ஸோ ஹீமோக்ளோபின் உற்பத்திக்கும் மூளை வளர்ச்சிக்கும் உதவுவது பார்த்திங்கன்னா இரும்பு சத்து. அது கம்மியாக இருந்தால் நிறைய மாதுளை, அப்புறம் அயன் கண்டென்ட் இருக்கக்கூடிய ரிச் ஃப்ரூட் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ இரும்பு சத்து. உலக அளவில் டேஷ் பர்சன்டேஜ் முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில் தான் உள்ளது. இதுவே போன வீடியோவில் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அது ஆல்ரெடி இப்போ புதுச்சேரியில் நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்த கொஸ்டின். புதுச்சேரி கொஸ்டின்னாலும் நீங்கள் Madras high court exam questions எதுனாலும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து அங்கேருந்து காமனாக தான் வருது. ஈவன் புதுச்சேரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் கூட புதுச்சேரி பற்றி கேட்கல, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் புதுச்சேரியில் நடந்த எக்ஸாம்ஸ் கொஸ்டின்ஸையும் ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா ரீசெண்டாக நடந்ததுனால அதில் இருக்க கொஸ்டின்ஸும் உங்களுக்கு ரிப்பீட் ஆகலாம், அதே மாதிரி கேட்கலாம். இந்த கம்பைல் பண்ண கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. அதனால தான் அந்த ஐடியாக்காக பாருங்கன்னு சொன்னால், ஈவன் போன வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். நடந்த நாலு எக்ஸாமோட கொஸ்டின்ஸுமே கம்பைல் பண்ணி தான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தலாம். எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருக்குது. நாம் தினந்தோறும் குறைந்தது எத்தனை டம்ளர்கள் நீர் பருக வேண்டும்? நான் உங்களுக்கு ஆன்சர் வந்து ப்ராக்கெட்லேயும் கொடுத்துருக்கேன். இது வந்து புக்கில் கொடுத்துருக்குது. யூஸ்வலாக நம்ம நெட்லலாம் ரெஃபர் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா த்ரீ லிட்டர்ஸ் வரும், ஃபோர் லிட்டர்ஸ் வரும், அந்த மாதிரிலாம் வரும். பட் சிக்ஸ்த்து புக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது இதுதான். கரெக்டாக ரெண்டு லிட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது குறைந்தபட்சம்ன்றதுனால தினந்தோறும் குறைந்தது எத்தனை டம்ளர்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு லிட்டர்கள், லிட்டரில் கேட்டாலும் ரெண்டு லிட்டர் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். டம்ளர்னு கேட்டால் எயிட்டு, எட்டு டம்ளர்கள் நீர் பருக வேண்டும். உடல் பருமன் உடையவர்களை கொண்ட நாடுகளுடன் இந்தியா டேஷாவது இடத்தில் உள்ளது. எத்தனாவது இடத்துல இருக்குது? உடல் பருமன் உடையவர்களை கொண்ட நாடுகளுடன் இந்தியா எத்தனாவது இடத்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது இடம். உடல் பருமனுடையவர்களை இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. பாஸ்பரஸ் தாது உப்பு குறைபாட்டால் ஏற்படும் நோய். இதுவும் வந்து எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பாஸ்பரஸ் தாது உப்பு குறைபாட்டால் ஏற்படும் நோய். மற்ற நோயெல்லாம் நம்ம டக்குன்னு சொல்லிடுவாங்கனால இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு இது அடிக்கடி கேட்குறாங்க. ஆஸ்டியோ மலேசியா. பாஸ்பரஸ் தாது உப்பு குறைபாட்டால் வர்றது என்னென்னா ஆஸ்டியோ மலேசியா. மலேசியா அந்த ஊர் ஞாபகம் வச்சுக்காங்க பாஸ்பரஸ்க்கு. அயோடின் தாது உப்பு குறைபாட்டால் ஏற்படும் நோய் நீங்கள் டக்குன்னு முன்கழுத்து கழலைன்னு நோட் பண்ணுவீங்க. முன்கழுத்து கழலையும் உண்டு, கிரிட்டினசமும் உண்டு. ஸோ ஏ மற்றும் பி. கிரிட்டினசம் கூட கேட்கலாம் உங்களுக்கு. கிரிட்டினசம் யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வர்றது, அயோடின் தாது உப்பு குறைபாட்டால். பெரியவங்களுக்கு வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா முன்கழுத்து கழலை. ஸோ ஏ அண்ட் பி ரெண்டுமே தான் வந்து அயோடின் தாது உப்பு குறைபாட்டால் ஏற்படும் நோய். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய். இது போன கொஸ்டின் வச்சு கெஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏ மற்றும் பி தான், இதுவும் ரெண்டும் தான். குவாஷியோர்கரும் உண்டு, மராஸ்மஸும் உண்டு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய் தான். அப்போ ஏ மற்றும் பி. பாக்டீரியா ஒரு சிறிய டேஷ் நுண்ணுயிரி. பாக்டீரியா பார்த்தீங்கன்னா ப்ரோகரியாட்டிக் நுண்ணுயிரி. ப்ரோகரியட்ஸ்க்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா. ஏன் அப்படின்னா ப்ரோகரியேட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த உட்கரு பார்த்தீங்கன்னா மெச்சூர்டு உட்கரு கிடையாது, இம்மெச்சூர் உட்கரு. அதாவது உட்கருங்கிறது நியூக்ளியஸ், சரிங்களா? அது வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்காது. இப்போ மனிதர்களுக்கு தாவரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும். ஆனால் இது இம்மெச்சூர்டாக இருக்கும். ஸோ பாக்டீரியா வந்து ப்ரோகரியட்டிக்கில் தான் வரும். குளிர் காய்ச்சல் இன்ஃப்ளூயன்ஸா டேஷ் நுண்ணுயிரியால் ஏற்படுகிறது. இன்ஃப்ளூயன்ஸா பார்த்தீங்கன்னா வைரஸ் காய்ச்சல், வைரஸ் நுண்ணுயிரால் ஏற்படுறதா இந்த இன்ஃப்ளூயன்ஸா குளிர் காய்ச்சல். அயோடின் முன்கழுத்து கழல் நோய், இரும்பு. இந்த மாதிரி சில கொஸ்டின் வந்து ட்ரிக்காக கேட்டுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு இதுக்கு சம்மந்தப்பட்டது இங்கே கொடுத்துட்றாங்க, ரெண்டாவது இதுக்கு இதுக்கு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ இரும்பு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை, இரும்பு சத்து கம்மியாக இருந்தால் ரத்த சோகை வரும். அதுக்கு தான் அந்த நிறைய வந்து இரும்பு சத்து அயன் ரிச் ஃபுட் வந்து சாப்பிட சொல்வாங்க. அரிசி கார்போஹைட்ரேட், பருப்பு வகைகள், இந்த நாலு பற்றியுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புரதம் எதுக்கு, வைட்டமின் எதுக்கு, தாது எதுக்கு, ஆற்றல் கொடுக்கக்கூடியது எது, இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா புரதம். அரிசியில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது, பருப்பு வகைகள் என்ன இருக்குது, அதிகமாக புரதம் இருக்குது. அதே மாதிரி போன ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், புரத சத்து அதிகமாக இருக்கக்கூடியது வந்து முட்டை அதெல்லாம் கொடுத்துருந்தோம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வருடமும் மார்ச் டேஷாம் தேதி உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. நான் உங்களுக்கு மார்ச் மந்த்தும் கொடுத்துட்டேன், டேட் மட்டும் தான் இப்போ நீங்கள் கண்டுபிடிக்கணும். March twenty two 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 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் மார்ச் டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. மார்ச் மாதம் வருது, டுவெண்ட்டி டூ வருது.
பூமியில் உள்ள மொத்த நன்னீரில் பெருமளவு டேஷ் சதவீதம் உறைந்த நிலையில் காணப்படுகிறது. அதாவது இந்த பனிக்கட்டி மாதிரி உறைஞ்சு கிடக்குது. நன்னீர்லேயும் இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உறைஞ்சு கிடக்குது. அது எவ்வளோ பர்சன்டேஜ்? அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம். அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா உறைந்த நிலையில் காணப்படுகிறது. உலகம் முழுவதிலும் டேஷ் சதவீதம் நன்னீரே உள்ளது. ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலாக, ஹண்ட்ரடில் கம்மி. பட் இதில் என்ன நீங்கள் செக் பண்ணுங்கள். உலகம் முழுவதிலும் டேஷ் பர்சன்டேஜ் நன்னீரே உள்ளது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் தான் நன்னீர் இருக்குது. நூறு சதவீதத்தில் மூணு சதவீதம் மட்டும்தான் நமக்கு உலகம் முழுவதிலுமே இருக்கக்கூடிய நன்னீரின் அளவு. இது வந்து ஒரு காமன் கொஸ்டின், இதுலேயும் கேட்டிருக்காங்க, குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க. பின் வருவனவற்றில் எது நூர் சாரி நீர் சுழற்சியின் ஒரு படிநிலை அல்ல? நீர் சுழற்சியோட ஒரு படிநிலை கிடையாது எதுன்னு பாருங்க. காய்ச்சி வடித்தல் இது வந்து இயற்கை நிகழ்வு கிடையாது. ஆவியாகும், ஆவியாக சுருங்கும், அப்புறம் மழை பொழியிறது, இது எல்லாமே என்னது? நீர் சுழற்சி தான். கீழேருந்து ஆவியாக போகிறது, மறுபடியும் மேகங்கள்லாம் சேர்ந்து மறுபடியும் நமக்கு மழையாக வர்றது, இதெல்லாம் ஓகே. இதில் காய்ச்சி வடிக்கிறது நம்ம வந்து ஒரு நம்ம ச தனியாக செய்கிறது, இதுக்கும் அதுக்கும் இயற்கை நிகழ்வுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க ஒரு எக்ஸாமில், ஞாபகம் வச்சுக்கோங்க. காய்ச்சி வடித்தல் வராது. நன்னீரில் சுமார் முப்பது சதவீதம் நீர் எங்கு காணப்படுகிறது? நல்ல நீர்லேயே சுமார் முப்பது சதவீதம் நீர் வந்து எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. நிலத்தடி நீர், நிலத்துக்கு அடியில் தான் இருக்குது. பின் வருவனவற்றில் எது இயற்கை உரம்? இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்குறாங்க அடிக்கடி. இது நீங்கள் டக்குன்னு கெஸ் பண்ணிடுவீங்க. தொழு உரம், urea, super phosphate, ammonium sulphate எல்லாம் என்னது? இயற்கை உரம் கிடையாது, செயற்கை உரம். ஓகேங்களா? தொழு உரம், மண்புழு உரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை உரம். உழவனின் நண்பன் என அழைக்கப்படுவது எது? இதுவும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லிருக்கேன்னு நினைக்கிறேன். மண்புழு. மண்புழு தான் பார்த்தீங்கன்னா உழவனின் நண்பன். சிமெண்ட் தயாரிக்க பயன்படுவது? இது எல்லாமே சுண்ணாம்புக்கல், களிமண், ஜிப்சம் எல்லாமே சேர்ந்து தான் சிமெண்ட் தயாரிக்கிறாங்க அனைத்தும். இப்போ கூட ஒரு கொஸ்டின் வந்து அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்டிருந்தாங்க, பாண்டிச்சேரியில் சிமெண்ட் வந்து ஜிப்சம் ஏன் சிமெண்ட்டில் சேர்க்குறாங்க அப்படின்னு. சிமெண்ட் வந்து எளிதில் கெட்டியாகக்கூடாது, கொஞ்சம் லேட்டாக தான் அது செட் ஆகணும். அப்போ எளிதில் கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக தான் ஜிப்சம் சேர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் ஆன்சர் கொடுத்துருந்தாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிப்சம் வேதிப்பெயர்.
Calcium sulphate dihydrate. Calcium sulphate dihydrate தான் ஜிப்ச ஜிப்சத்தோட வேதிப்பெயர். எப்சம் வேதிப்பெயர். அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கெஸ் பண்ணுறது கஷ்டம் தான், நானே சொல்லிடுறேன். Magnesium sulphate heptahydrate. Magnesium sulphate heptahydrate இதுதான் எப்சம். மருத்துவத்துறையில் நோயாளியின் மன அழுத்தத்தை குறைக்க உதவுவது மெக்னீசியம் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட். இப்போ தானே சொன்ன எப்சம்னு, எப்சம்னு கூட கேட்கலாம். நீங்கள் வந்து கெமிக்கல் நேமே தருவாங்கன்னு சொல்ல முடியாது. மருத்துவத்துறை நோயாளியின் மன அழுத்தத்தை குறைக்க உதவுவது எப்சம், அதை ஞாபகம் வச்சுக்காங்க. வீடுகளில் கழிவறை சுத்தம் செய்ய பயன்படுவது, இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க, எல்லாருக்குமும் தெரியும். ஆனால் ஃபீனால் ஃபீனால் வந்து வீடுகளின் கழிவறை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. ஃபீனால் என்பது, இதுவும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் வந்திருக்கு, கார்பாலிக் அமிலம். ஃபீனால் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்பாலிக் அமிலம். ஹைட்ரோக்ளோரிக்லாம் யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப அது ஹெவி ஆசிடு. சோப்பு தயாரிக்க நீர், தேங்காய் எண்ணெய் மற்றும் டேஷ் தேவைப்படுகிறது. அதாவது இந்த இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்த்து சோப்பு தயாரிக்கலாம். நிறைய ஸ்கூல் பசங்களே பார்த்தீங்கன்னா சோப்பு தயாரித்து அந்த வீடியோஸ்லாம் போடுவாங்க பாருங்கள். அது ஈஸி தான். அதுக்கு ப்ரொசீஜரே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. சோப்பு தயாரிக்க நீர், தேங்காய் எண்ணெய் மற்றும் டேஷ் தேவைப்படுகிறது. சோடியம் ஹைட்ராக்சைடு இது போட்டால் சோப்பு மாதிரி அது அப்படியே உருவாயிடும். பாரிஸ் சாந்து என்பது கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். பாரிஸ் சாந்து அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you for வாட்சிங். All the best for your examination.